ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
படங்கள், விக்கிரகங்கள் இதெல்லாம் வச்சுக்கிட்டு வீட்டை கோவிலாக மாத்துறதை விட்டுறணும். பணமே டோட்டலாக இல்லாமல் எல்லாமே இஎம்ஐல போய் வாங்குறோம் பாருங்க, அங்கே தான் நம்ம சொந்த செலவில் சூனியம் வச்சு கடன் வாங்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. நல்ல விஷயத்துக்கு வாங்குறோம் அப்படின்னா திங்கட்கிழமையில கடன் வாங்கலாம். பின்னோக்கி வாங்க, வாழ்க்கையை முன்னோக்கி நீங்கள் எடுத்துட்டு போகணும்னா நம்மளோட முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு நீங்கள் வரணும். சிவலிங்கம்லாம் வச்சா அது கரெக்டாக பூஜை பண்ணணும், அதுக்கு உண்டான அபிஷேகங்கள் பண்ணணும்.
ம் ம்
அதனால சில ரிப்பன் கட் பண்ணி போடுங்க, கண்ணாடி உடைங்க, ஆட்டோ கண்ணாடி திருப்பினா ஆட்டோ ஓடுமாங்கிற கதையை இதெல்லாமே சொல்லி கொடுப்பேன்.
thiruvarultv நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னா, இந்தியாவினுடைய முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ரேக்கி ஹீலர், மலர் மருத்துவர் doctor Sashti Sri T Saravanadevi madam அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம வீட்டினுடைய பூஜை அறை குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் நிறைய இருக்கு. நீங்களும் கமெண்ட்ஸ் நிறைய கேட்டிருந்தீங்க. வாஸ்துப்படி ஒரு வீட்டில் பூஜை அறை எப்படி இருக்கணும், பூஜை அறையில நம்ம செய்யக்கூடிய தவறுகள் என்னென்ன, பூஜை அறை ஒரு வீட்டில் நல்லா இருந்தா தெய்வீக சக்தி அப்படிங்கிறது ஒரு வீட்டுக்கு வந்து எப்படி கிடைக்கும் அப்படின்னு நிறைய கேள்விகள், சந்தேகங்கள் நமக்கு இருக்கு. எல்லாத்தையும் மேடம்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேடம் வணக்கம்.
நற்பவிங்க.
மேடம், இப்போ வாஸ்துப்படி ஒரு வீட்டில் பூஜை அறைங்கிறது எப்படி இருக்கணும்னு எங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா பெண்கள் வந்து அதிகமாக நேரம் செலவிடுற இடம் அப்படின்னா ஒரு வீட்டில் பூஜை அறை அப்படிங்கிறது தான். அந்த பூஜை அறையில செய்யக்கூடிய தவறுகள் அப்படிங்கிறது என்னென்ன, வாஸ்துப்படியும் சரி, வாஸ்துப்படி அமைக்கப்பட்ட ஒரு வீட்டில் பூஜை அறையும் சரி எப்படி இருக்கணும்?
வீட்டில் பூஜை ரூம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம் தான். ஏன்னா நம்மளோட சம்பிரதாயப்படி நம்ம நிறைய பூஜைகள் பண்ணுறோம், நிறைய விளக்கு ஏற்றணும் கண்டிப்பாக காலையில் சாயங்காலம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால பூஜை அறை நிச்சயமாக எல்லாரும் வைக்கணும். ஆனால் பூஜை அறைனால ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, இதுதான் கான்செப்ட்டு.
ம்
முடிஞ்சால் இப்போ நாங்கள் கொடுக்குற பிளான்லலாம் சவுத் ஈஸ்டில் கிச்சன்லேயே கொடுப்போம். ஒரு கபோர்டு மாதிரி தான், நிறைய வைக்கிறது இல்லை சாமி படங்கள். அஞ்சு சாமி படங்கள். ஒரு வீடு கிரகப்பிரவேசம்னா பாலாஜி, விநாயகர், முருகன், லக்ஷ்மி, சரஸ்வதி இருக்கிற மாதிரி ஐந்து படங்கள் வைப்போம் இல்லைங்களா. அந்த படம் ஒன்றே போதும். நிறைய போகிற கோவிலெல்லாம் ஒன்று வாங்கிட்டு வந்து வைக்கக்கூடாது. அது போலவே நம்ம வந்து தேவையில்லாத நிறைய படங்கள், விக்கிரகங்கள் இதெல்லாம் வச்சுக்கிட்டு வீட்டை கோவிலாக மாத்துறதை விட்டுறணும்.
ம் கண்டிப்பா.
ஏன்னா கோவில்கள் இருக்குது, நம்ம போய் எவ்வளோ டைம் வேணாலும் ஸ்பெண்ட் பண்ணலாம். அங்கே வந்து கும்பாபிஷேகங்கள் டுவெல் இயர்ஸுக்கு ஒன்ஸ் நடக்குது. அதில் நிறைய சக்கரங்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அந்த அங்கே கட்டமைப்புகள் வேற மாதிரி இருக்குது. கருங்கல் எல்லாம் கட்டியிருக்காங்க. அந்த எனர்ஜி வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து கோவில்களுக்கு போய் நம்ம வந்து வழிபடுறது அப்படிங்கிறது வேற. வீடுகளில் ரொம்ப சிம்பிளாக அளவாக பூஜை ரூம் வச்சுக்கிறது சிறப்பு. மோஸ்ட்டாக என்னோட பிளானில் நான் கொடுக்கக்கூடியது வாஸ்து வாஸ்து பிளான்லேயே ஆகட்டும், நான் போகிற இடங்கள்லையும் வடமேற்கில், வடமேற்குனா வடமேற்கு காசு கடைசியில் கொண்டு போய் அடைச்சி பூஜை ரூம் வைக்க சொல்ல மாட்டேன். வடமேற்கில் வடமேற்கில் ஒரு ரூம் இருக்கும், கெஸ்ட் பெட்ரூம் போட்டிருப்பாங்க. அந்த ரூமுக்கு வெளியில் வடமேற்கு திசையில் உள்ள பூஜை ரூமாக தான் அது செயல்படும்.
ம்.
ரொம்ப நல்லாயிருக்கும். அளவாக இருக்கணும் எதுவாக இருந்தாலும். இப்போ மெடிடேஷன் அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஃப்ளோர்லாம் இருந்துச்சுன்னா மாடியில் அமைதியாக சிம்பிளாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். பூ மோஸ்ட்டாக நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, பூஜை அறையில் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிக்க முடியாது, நம்ம வந்து சில காரணங்களால் எனக்கு வந்து உடம்பு ஒத்துழைக்காது அப்படின்னா ஆறு மணிக்கு மேலே ஆறு டு ஏழு அன்றன்றைய நாளோட அந்த ஹோரை டைமில் விளக்கேற்றலாம். அது போலவே மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு விளக்கேற்றினா போதும். ஒரு மணி நேரம் விளக்கு எரிந்தாலே போதுமானது. அளவான ஊதுபத்திகள் சில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று சொல்லுவேன். ஒருத்தருக்கு பைனாப்பிள், ஒருத்தருக்கு சாண்டல், இந்த ஒரு ஒருத்தருக்கு வந்து பிளாக்கு, இந்த மாதிரி சொல்லுவேன்.
ம்.
அந்த கிர அவங்களோட நேரடியாக போகும்போது நான் வந்து ஜாதகங்களையும் ஓரளவுக்கு ரெஃபர் பண்ணுவேன். என்னென்னா, ஏன் இவங்களுக்கு இப்படி நடந்துச்சு, இவங்களோட விஷயம் என்ன அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து அதை அனலைஸ் பண்ணி இப்போ நடக்கக்கூடிய தசா புத்திகள், கோச்சார கிரகங்கள், டிரான்சிட்டில் கிரகங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கலர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். வழிபாடுகள் இந்த இந்த கோவில்களுக்கு போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் அதாவது வாழ்வியலில் சில மாற்றங்களை கொண்டு வாங்க. உணவு உண்ணும் உணவில் சில விஷயங்களை மாற்றிக்குங்க. இந்த கம்பெனியோட வாட்சை இந்த கையில் கட்டுங்க, இந்த கலர் செப்பல் போடுங்க, இந்த மாதிரி நிறைய சொல்லி கொடுப்பேன். அந்த இடத்துல நமக்கு என்ன வருதோ எல்லாத்தையுமே கொடுத்துருது.
ம்.
பல ஆண்டுகள் நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்ணி இன்றளவும் நான் ஒரு மாணவியாக இருக்கிறேன். என்னை விட சின்ன பசங்க ஒரு கிளாஸ் எடுத்தால் கூட முதல் ஆள் நான் தான்.
ம்.
ஏன்னா அங்கே எனக்கு ஒரு விஷயம் கிடைக்கும், அது யாரோ ஒரு கிளைண்ட்டுக்கு பயன்படும் அப்படிங்கிறனால அப்டேட்டடாக இருப்பேன். யூஸ் பண்ணுற சோப்புலேருந்து பேஸ்ட் பேஸ்ட்லேருந்து ஷாம்புலேருந்து எல்லா விஷயங்களுக்கும் கிரக காரகத்துவத்தின் அடிப்படையில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் க நெல்லை வசந்தனையாவோட கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். அதனால சில ரிப்பன் கட் பண்ணி போடுங்க, கண்ணாடி உடைங்க, ஆட்டோ ஆட்டோ கண்ணாடி திருப்புனா ஆட்டோ ஓடுமாங்கிற கதையை இதெல்லாமே சொல்லி கொடுப்பேன்.
ம். ம்.
எல்லாமே ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ரிசல்ட் பக்காவாக இருக்கும்.
ம்.
நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. நிறைய பேர் மருதாணி வச்சுக்கோங்க. இப்போல்லாம் என்னோட ஃபாலோவர்ஸ் என்ன மாதிரி மருதாணி வைக்கிறது, காலில் எல்லாம் நல்லா கொலுசு பெருசாக போட்டுக்குங்க. ஏன்னா கொலுசு போடுற இடம் காலில் பாதம் வந்து அந்த இடம் வந்து அது அந்த கொலுசு போடுற அந்த இடத்துல உள்ள அக்குபஞ்சர் பாயிண்ட்டுக்கும் பெண்களோட கர்ப்பப்பைக்கும் நேரடி தொடர்பு இருக்குது. அப்போ அந்த இடத்துல ஒரு கொலுசு அப்படிங்கிறது ஒரு அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை தொடர்பான நோய்களும் வராது, இருக்கிற நோய்களும் தீரும். ஏதோ கொலுசு போடணும்னு சொல்லிட்டு சின்னதாலாம் போடாதீங்க, பரவாயில்ல, அதுக்காக செலவு பண்ணுங்க, தப்பு இல்லை. நம்மளோட ஆரோக்கியம் தான் நமக்கு ஃபஸ்ட்டு. அப்போ தேவையில்லாத செலவுகள் எவ்வளோ செலவு பண்ணுறோம். நல்லா கொலுசெல்லாம் பெருசாக போட்டு நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, முன்னாடி நம்ம பாட்டிக்கோட அம்மாலாம் எப்படி பெருசு பெருசாக காலில் போட்டிருந்தாங்க, நாலஞ்சு விதமான டிசைன்ஸ் போட்டிருந்தாங்க. எல்லாமே பார்த்தீங்க, மெட்டி போடுறது ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட்டு, டைஜஷன் நல்லாயிருக்கும்.
ம்.
அதே மாதிரி காலில் கொலுசு போடுறது நமக்கு வந்து க நம்மளோட யுட்ரஸ் தொடர்பான நமக்கு எந்த இஷ்யூஸும் இருக்கா இருக்காது. இதெல்லாம் போட்டு போட்டு போட்டுட்டு கவனிக்கணும். வீட்டை வாஸ்துப்படி மாற்றினாலும் சரி, வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் ஒரு ரூமை சரி பண்ணாலும் சரி, வாழ்வியலை மாற்றினாலும் சரி, வீட்டுக்குள்ளே இருக்க தேவையில்ல பழைய பொருட்களை எடுத்து போட்டாலும் சரி, எல்லாமே செய்தாலும் கிமு கிபி மாதிரி வாஸ்து கரெக்ஷனுக்கு முன்னாடி வாஸ்து கரெக்ஷனுக்கு பின்னாடின்னு எல்லா விஷயத்தையும் துல்லியமாக நம்ம கவனிக்கும் பொழுது நமக்கு என்னென்ன ஒவ்வொரு நாளும் எழு ஒவ்வொரு நாளும் நமக்கு என்ன நல்ல விஷயம் நடந்துச்சு, என்ன கெட்ட விஷயம் நடந்ததுங்கிறத நம்ம எழுதணும்.
ம். ம்.
எழுதும் போது தான் வாஸ்து கரெக்ஷனுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், இப்போ எப்படிங்கிற புரிதல் நமக்கே கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து மேலோட்டமாக வாஸ்து சொல்கிறது கிடையாது. வாஸ்து ஸ்ட்ராங்கு, வாஸ்து தான் மெயின். அதை வாஸ்துவை கரெக்ட் பண்ணணும். பண்ணிட்டு இது போல விஷயங்கள் நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, கலர்ஸு, பூஜைக்கு என்னென்ன எண்ணெய்கள், வீட்டுக்கு வீட்டு மா வீடு மாறுபடும். ஒரு இடத்துல சுத்தமான நல்ல எண்ணெயில் போட்டால் போதும், ஒரு இடத்துல இழுப்பு எண்ணெயில தான் போடணும், ஒரு இடத்துல நெய்யில தான் போடணும், அல்லது மூணு காம்பினேஷன் கொடுத்துரும்.
ம். ம்.
இந்தந்த எண்ணெயை இந்தந்த அளவில் மிக்ஸ் பண்ணி போடுங்க தீபம், இந்த திரியில போடுங்க.
ம்ஹ்ம். ம்.
நிறைய ஐஸ்வர்யம் வேணுமா? தா அதாவது தாமரத்தண்டு திரி வந்து முன்ஜென்ம பாவங்களை விளக்கும். நம்மளோட வெள்ளருக்கு திரி இருக்கு இல்லைங்களா, வெல்க வெள்ளருக்கு திரி வந்து ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும்.
ம். ம்ஹ்ம்.
இந்த மாதிரி சொல்லி கொடுக்கறது. அதே மாதிரி கடன் வந்து திங்கக்கிழமையில கடன் வந்து வாங்கவே வேண்டாம், வாங்காம இருக்க முடியாது.
ம்.
அத்தியாவசிய தேவைகளுக்கு வாங்கி தான் ஆகணும். நல்ல கல்யாணம் நடக்குது, அங்கே ஒரு ரெண்டு லட்ச ரூபா பத்தலைன்னா வாங்கி தான் ஆகணும்.
ம்.
அந்த இடத்துல அந்த செலவை நம்ம தவிர்க்க முடியாது.
ம்.
அது போலவே நம்ம வந்து ஒரு ஒரு நல்ல விஷயம் நடக்குன்னு வேற சரி, அது மாதிரியே ஒரு வீடு கட்டுறோம், எல்லாம் விலை நம்ம கட்டி முடிக்கிறதுக்குள்ளே எல்லா இடத்துலையும் விலையேற்றம் வந்துடும். அப்போ நம்ம போட்ட பட்ஜெட்டுக்கு மேலே ஒரு பத்து லட்ச ரூபா செலவாகும். அப்போ வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. இதெல்லாம் தவறு கிடையாது. ஆனால் பணமே டோட்டலாக இல்லாமல் எல்லாமே இஐ இஎம்ஐயில் போய் வாங்குறோம் பாருங்க, அங்கே தான் நம்ம சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கிறோம்.
ம்.
இந்த மாதிரி தவறுகளை பண்ணாதீங்க. சரி, வாங்கிட்டீங்க, கட்டணும். செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று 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 முப்பதுக்குள்ளே, டுவெல் டு ஒன் தேர்ட்டிக்குள்ளே, அந்த கரெக்டாக அந்த ஒரு மணி ஒன்னே காலுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட்டை எடுத்து வைங்க. பேங்க்கில் கூட டைரெக்டாக போய் கட்டுங்க, இல்லை நேரடியாக கடன் கொடுக்குறீங்க, ரெண்டு கொள்ளு பயிரை வச்சு கொடுங்க, முடிஞ்சு போச்சு.
ம்ஹ்ம்.
உங்களை அடுத்தது கடன் கட்டுறதுக்கு உண்டான வருமானம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அது போலவே நீங்கள் வந்து நேரடியாக போய் கொடுக்க முடியாது, பேங்க்கில் தான் கட்டணும். ஒரு ஐநூறுரூபா தான் என் கையில் இருக்குது, நான் போய் இந்த ஐநூறுரூபாய்க்காக பேங்க்கு போக முடியுமானா ஒரு கவர் எடுத்துங்க, ஒயிட் கலர் கவர் எடுத்துங்க, அதில் வந்து அந்த பேங்க்கோட நேமு யார் பேரில் இருக்குங்கிறத எழுதிட்டு அந்த அமௌண்ட்டை அதுக்குள்ளே வைங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தாந்திரீகங்கள், தான் இது மாந்திரீகம் கிடையாது, தாந்திரீகங்கள்.
ம்ஹ்ம். ம்.
கிரகங்களை சாந்தப்படுத்தி எப்படி நம்ம விளக்கேத்துனா தெய்வம் நமக்கு வந்து வழிவிடும், தெய்வம் நமக்கு உதவி பண்ணும்னு நம்பிக்கை இருக்கோ, அது போலவே இந்த விஷயங்களும் இதெல்லாம் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸு, இதெல்லாம் நார்த் இந்தியன்ஸ் அழகாக ஃபாலோ பண்ணுறாங்க, நல்லா இருக்காங்க.
ம். ம். ம்.
நம்மளும் ஃபாலோ பண்ணுவோமே. நல்ல விஷயம் யாருக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டா என்ன, நான் ஒன்றும் இது கண்டுபிடிச்சது கிடையாது. எங்கே நல்ல விஷயம் இருந்தாலும் அதை நம்ம வாழ்க்கையில் எடுத்து பயன்படுத்துகிற புரிதலை நம்ம கொண்டு வரணும்.
கண்டிப்பா. இப்போ நீங்க சொல்லும் போது கூட மேடம், தாந்திரீகம் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து சொன்னீங்க. நாங்க பரிகாரங்கள் பத்தி கூட நிறைய விஷயங்கள் கேள்விப்படுறோம். அப்படி கேள்விப்படும் போது சித்தர்கள் வழியில வரக்கூடிய பரிகாரங்கள், தாந்திரீக பரிகாரங்கள் அப்படின்லாம் கேள்விப்படுறோம். இந்த தாந்திரீக பரிகாரங்கள் அப்படின்னா என்ன மேடம்?
தாந்திரீகம் அப்படிங்கிறது என்னன்னா, தந்திரமா தெய்வ வழிபாட்டை பண்றது.
ம்.
நம்ம வந்து தெய்வத்துக்குன்னு ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்கள் இருக்கும். இப்போ நான் என்ன சொன்னேன், இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்தில் இதை எடுத்து வைக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும்னா, அந்த டைம் எதுக்காக, அந்த டைம் வந்து குளிகை நேரம்.
ம்.
குளிகை அப்படிங்கிறது திரும்ப திரும்ப விஷயம், ஒரு விஷயத்த குளிகையில் செஞ்சிட்டிங்கன்னா அந்த விஷயத்த உங்களை திரும்ப திரும்ப செய்ய வை செய்ய வைக்கும். இது காலத்தின் சூட்சமம், இது கிரகங்களின் சூட்சமம், இது ஜோதிடத்தின் சூட்சமம். அப்போ அந்த இடத்துல அந்த குளிகை நேரத்தில் அப்போ நம்ம பணம் கடன் கட்டுனா திறந்து கட்டிடுவோம் இல்லைங்களா, அவ்வளோதான் மேட்ரு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். இதுக்கு வந்து இது வந்து ஒரு கெட்ட விஷயம்லாம் கிடையாது. இதுக்கு ஒரு பேர் வச்சுட்டாங்க இப்படி தாந்திரீகம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
இது பெரிய ஒரு நம்ம ரொம்ப ஆய்வு பண்ணக்கூடிய வேண்டிய பெரிய ஒரு முக்கியமான விஷயம்லாம் கிடையாது. இதே அது போலவே கடன் வாங்கணும்னு முடிவு பண்ணியாச்சு, நல்ல விஷயத்துக்கு வாங்குறோம் அப்படின்னா திங்கட்கிழமையில கடன் வாங்கலாம்.
நிச்சயம். ஓ.
திங்கட்கிழமையில கடன் வாங்கினா கடன் வந்து கட்டி முடிச்சிருவோம். செவ்வாய்க்கிழமையில மதியம் இந்த டைம்ல வந்து நம்ம வந்து கடன் கட்டினாலும் கடன் அடைச்சிடலாம். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில யமகண்ட நேரத்தில் அதாவது நம்ம வந்து விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு ஒன்பது தீபங்கள் ஏற்றி கொள்ளு வேக வச்சு கொண்டு போயிட்டு ம விநாயகருக்கு படையல் போட்டுட்டு அங்கே வர்றவங்களுக்கு நம்ம வந்து விநியோகம் பண்ணலாம். அதை அதுவும் வந்து தீராத கடன், மீளாத கடன் உள்ளவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குது.
ம்.
இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்பிக்கை. வீட்டையும் வாஸ்துப்படி மாற்றிக்கணும், வீட்டில் அளவாக பூஜை படங்களை வச்சுக்கணும், பூஜைக்கு டைம் கம்மியாக எடுத்துக்கணும். நம்ம வந்து கோவில்களுக்கு போய் இந்த மாதிரி பண்ணலாம், விளக்கு தீபம் ஏற்றலாம். இந்த அதுக்கும் அங்கேயும் ஒரு அங்கேயும் எங்கே கோவிலில் வந்து எங்கே தீபம் ஏற்ற சொல்கிறாங்களோ அங்கே மட்டும் ஏற்றிட்டு வரணும். எல்லா இடத்துலையும் ஏற்றிட்டு எண்ணெயெல்லாம் பூசி வச்சுட்டு வர்றது அது நம்ம தெய்வத்துக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு தேவையில்லாத ஒரு விஷயமா மாறிடுது. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் நம்ம காலையில் எழுந்ததுலேருந்து இரவு வரைக்கும் ஒரு ஆர்டராக நம்ம வாழ்க்கையை ஒரு நெறிமுறையோட கொண்டு வரும்போதே ஒரு மனிதன் ஜெயிச்சிடுறாங்க.
ம். நிச்சயமா மேடம். இப்போ கடன் பிரச்சனை எல்லாம் பத்தி சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த பணம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு சொன்னாலே நிறைய இருக்கும். இன்னும் சில பேருக்கு அவங்களுக்கு வர வேண்டிய பணம் அப்படிங்கிறது வராம இருக்கும். வேற யார்ட்டையாவது கொடுத்துட்டு அது எப்போ வரும் திருப்பி அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. தேவையற்ற செலவுகள் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்ம பூஜை அறையில இந்த விஷயங்கள் செய்யறது மூலமா நமக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா?
பூஜை அறையில் செய்யறதுனால கொடுத்த கடன் வராது.
ம்.
மருத்துவ செலவுகள் தீராது. இது வந்து ஒரு ஆன்மீகம் ரிலேட்டடான ஒரு விஷயம்.
ம்.
வந்து நம்மளோட மனசு அமைதியாகணும், நம்மளுக்கு நல்ல எண்ணங்கள் வரணும், நம்மளோட பிரார்த்தனை வைக்கிறதுக்கு உண்டான இடம் தான் பூஜை அறை. அப்போ அந்த இடம் எப்படி இருக்கணும்?
ம்.
ப்ளசண்ட்டாக இருக்கணும். பத்து ஐம்பது படத்தை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு போ போகிற கோவில்களெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கு, விநாயகருக்கு ஒரு விளக்கு, மகாலட்சுமிக்கு விளக்கு விளக்கு அப்படின்னு பத்து விளக்கு ஏற்றுறதும், அம் இதாவது சென்னையில் பொறுத்த வரைக்கும் ஐம்பது விளக்கு குறையாமல் ஏற்றுற ஏற்றுறாங்க. எல்லா இடங்கள்லையும் இன்றைக்கி வந்து விழிப்புணர்வை கொடுத்துட்ருக்கேன். இது மாதிரி வந்து விளக்குகள் ஏற்றுறது இதெல்லாமே தவறு. நம்ம முன் எல்லாமே அப்படியே பின்னோக்கி வாங்க, வாழ்க்கையை முன்னோக்கி நீங்கள் எடுத்துகிட்டு போகணுன்னா நம்மளோட முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு நீங்கள் வரணும்.
ம்.
அவங்க எந்த விளக்கு ஏற்றுனாங்க, எந்த படத்தை வச்சுருந்தாங்க, அளவாக வச்சுருந்தாங்க. அது சவுத்தில் தென் மாவட்டங்கள்லாம் போட்டிங்கன்னா ஒரே ஒரு குத்து விளக்கு தான் ஏற்றுறாங்க. நாலு முக குத்து விளக்குல ஒரு திரி போட்டு காலையில் ஏற்றுறாங்க, ஒரு மணி நேரம் எரியுது, குளிர வச்சுறாங்க. மாலையில் ஒரு மணி நேரம் ஏற்று, இவ்வளோதான்.
ம்.
அதனால வந்து அதே மாதிரி குள் ரொம்ப பூஜைகள் பண்ணிக்கிட்டு உடம்ப வருத்திக்கிட்டு வந்து அவங்க வந்து டயபெட்டிக்காக இருப்பாங்க, ஆனால் விரதம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு உடம்புக்கு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் போய் டாக்டர்கிட்ட அலைஞ்சிக்கிட்டு இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டியது.
ம்.
நம்ம உண்ணாவிரதம், உண்ணா நோன்பு ரொம்ப சிறப்பு இருக்கணும்.
ம்ஹ்ம்.
அது கரெக்டாக அது ஒரு ஃபாலோ. அது வந்து இப்போ நாங்களாம் குரூப் வச்சுருக்கோம், குரூப்போட இணைஞ்சு ஃபாலோ பண்ணுவோம். இந்த நாள் இந்த நேரத்துக்கு இதை செய்யணும், இந்த நாட்களில் இந்த மாதிரி மௌன விரதம் இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது ஜெயிக்கலாம். சும்மா மேலோட்டமாக நான் காலையில் தண்ணி கூட குடிக்காமல் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இருந்துக்கு விரதம் இருக்கிறேன்னு இருக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப நம்ம உடம்புக்கும் கெடுதல். அன்னைக்கு நம்மளால் எந்த வேலையும் செய்ய முடியாது, அந்த நாள் நமக்கு வேஸ்ட் ஆயிடும்.
ம்.
இதெல்லாம் தவிர்க்கிறது சிறப்பு. இந்த இடத்துல பூஜை அறை அப்படிங்கிறது வடமேற்கில் வச்சுக்கிறது நல்லது.
ம்.
அந்த இடத்த தென்கிழக்குலேயும் பூஜை அறை, தென்கிழக்கில் தென்கிழக்கு கிச்சனில் வடமேற்கில் சின்னதாக அளவாக வச்சுக்கலாம். ஐந்து படங்கள் மட்டும் வச்சுக்கிறது சிறப்பு. இது வந்து நல்ல ஒரு மேன்மையை தரும். காலையில் மாலையில் ஒரு மணி நேரம் தீபம் எரிந்தால் போதும். அந்த தீபத்தில் ஆறு டைமண்ட் கல்கண்டு போட்டு ஏற்றுறது சிறப்பு தரும். தீபத்துக்கு வந்து நம்ம வந்து திரி வந்து தாமரத்தண்டு திரி இணைச்சு போடும்போது நம்மளோட முன் ஜென்ம சாபங்கள் தீரும்.
நிச்சயமா மேடம். இப்போ நெறைய பேரு சிவலிங்கத்த வந்து வாங்கி வீட்ல பூஜை அறையில வச்சு வழிபடுறாங்க. வண ஆ.
சிவலிங்கம் மட்டும் கிடையாது, எல்லாம் அதுக்குன்னுலாம் ஒரு கடைகள் வந்துருச்சுங்க இல்லைங்களா? அந்தந்த கடைகள் கடைகள்னு போட்டு வந்து இன்ஸ்டாகிராமில் போய் பார்த்துட்டு அதை போய் வாங்கிட்டு வர்றதே இன்றைக்கி மக்கள் ஒரு வேலையாக வச்சுருக்காங்க. சிலைகள், அதிகப்படியான ஃபோட்டோஸு, இதெல்லாமே தவிர்க்கிறது நல்லது.
ம்.
சிவலிங்கமும் அந்த கேட்டகரியில் வருது. சிவலிங்கம்லாம் வச்சா அது கரெக்டாக பூஜை பண்ணணும், அதுக்குண்டான அபிஷேகங்கள் பண்ணணும்.
ம். ம்.
அந்த இடத்துல வந்து அதுக்குண்டான எல்லா நல்ல அபிஷேகம், அதுக்கு உண்டான ஆராதனை, திருவாசகம், இதெல்லாம் நம்ம படிக்கணும்.
ம்ஹ்ம்.
அப்போ அதெல்லாம் விட்டுட்டு ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுட்டு பூவெல்லாம் வச்சுட்டு அப்படியே பூவெல்லாம் கா ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் வச்சிடறாங்க, காஞ்சி போய் கிடைக்கும். அந்த படங்கள்லாம் துடைக்காம டஸ்டாடாக இருக்கும். இதெல்லாம் சரியில்லை.
ம்.
எந்த இடத்துல சுத்தமாக வச்சுருக்கீங்களோ அந்த இடத்துல வந்து சந்திரன் ஆக்டிவேட் ஆகுவார். சந்திரன் ஆக்டிவேட் ஆனால் உங்களோட நல்ல எண்ணங்கள், நல்ல குணங்கள் வரும்.
ம்.
அந்த இடத்துல நீங்கள் வந்து நல்ல ஒரு வெற்றியாளர்களாக. அழுக்காக வச்சுருந்தீங்கன்னா சனி தான் ஆக்டிவேட் ஆவார். எல்லா இடத்துலையும் தடைகள் தாமதங்கள் இருக்க தான் செய்யும்.
ம்.
ஆனால் சனி நல்லவர்.
ம்.
கிரகத்தின் அடிப்படையில் சனி ஈஸ்வரன் பட்டம் பெற்ற சனி வந்து ரொம்ப நல்லவர்.
ம்.
ஆனால் வந்து அதை சரியான முறையில் பயன்படுத்தணும். அந்த சனியை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா நம்மளை வந்து கார்பரேஷன் எம்ப்ளாயீஸ்க்கு வந்து நம்ம வந்து உணவுகள் கொடுக்கறது, அதுவும் திங்கட்கிழமையில குறிப்பாக ஒரு நான்கு இட்லி சட்னி சாம்பாரோட தண்ணி பாட்டிலோட இவங்களுக்கெல்லாம் ஏழை எளியவர்களுக்கு ஒரு அன்னதானம் கொடுக்கும்போது மனது தெளிவுபடும், பணம் வரும்.
ம். நிச்சயமா மேடம். வாஸ்துப்படி ஒரு வீட்டில் பூஜை அறை எப்படி இருக்கணும், அதே நேரத்தில் பூஜை அறையில் என்னென்ன தவறுகள்லாம் செய்யக்கூடாது, இந்தந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது மூலமாக வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வரும் அப்படின்னு பல தகவல்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றிங்க தம்பி. நற்பவி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.